பிரதமர் மோடி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என தமிழில் பேசியுள்ளது கவனம் பெற்றுள்ளது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்தோனேஷியா தலைநகர் ஜகார்த்தாவில் ஸ்ரீ சனாதன தர்ம கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த விழாவில் வீடியோ கான்பரன்சிங் மூலம் கலந்து கொண்ட பிரதமர் மோடி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என சொல்லி உரையை தொடங்கினார். இந்தோனேசிய அதிபர் பிரபோவோவும் இதில் கலந்து கொண்டார். இந்தியா மற்றும் இந்தோனேஷியா இடையிலான உறவு தொடர்பாக பிரதமர் மோடி பூரித்து பேசினார். மேலும் பேசிய அவர், ஜகார்த்தாவில் உள்ள முருகன் கோயிலில் முருகன் மட்டுமின்றி பல்வேறு கடவுள்களின் சிலைகள் உள்ளன. இந்த பன்முகத்தன்மைதான் நமது கலாச்சாரத்தின் அடித்தளமாக அமைகிறது. இந்தியாவில் நாங்கள் இதை வேற்றுமையில் ஒற்றுமை என கூறுவோம். இந்தியாவிலும் பல்வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொண்டதே காரணம். இந்தியாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையிலான உறவு ஆண்டாண்டு காலமாக நீடிக்கும் கலாச்சாரத்தின் அடிப்படையிலானது. இந்த தொடர்பு முருகன், ராமர், புத்தரை உள்ளடக்கியது. இந்தியர்கள் யாராவது இந்தோனேஷியாவில் உள்ள பிரம்மணன் கோயிலுக்கு வந்தால் காசி கேதார்நாத்துக்கு வந்த ஆன்மீக உணர்வு அனுபவம் கிடைக்கும் என பேசியுள்ளார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. His Excellency President Prabowo, Murugan Temple Trust के चेयरमैन पा हाशिम, मैनेजिंग ट्रस्टी डॉक्टर कोबालन, डिग्निटरीज, तमिलनाडु और इंडोनेशिया के पुजारी एवं आचार्यगण।